முப்பத்தி ஒன்பதாவது செய்தி ரசூத் சல்லாஹலம் சொல்கிறாங்க கஸ்ரத்துலூர் ரிஜால் கஸ்ரத்துலூர் ரிஜால் பெண்கள் அதிகரித்தல் ஆண்களுடைய எண்ணிக்கை குறைந்து வருதல் பெண்கள் அதிகரித்தல் ஆண்களுடைய எண்ணிக்கை குறைந்து வருதல் என ரசூல்லி சல்லாஹ் வசலம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி பாருங்கள் அனசிபுன மாலிக் ரதியுல்லாஹூன் அறிவிக்கிறார்கள்

விபச்சாரம் பெருகுதல் பெண்கள் அதிகரித்தல் ஐம்பது பெண்கள் இருந்தால் ஒரே ஒரு ஆண் தான் அதுக்கு சமனாக ஈக்குவலாக வரக்கூடிய சில அர்பாயின் நாற்பது பெண்களுக்கு ஒரே ஒரு ஆண் இப்படி சமனாக வரக்கூடிய ஒரு காலம் வரும் இது மறுமினாளுடைய அடையாளங்களில் ஒன்று மறுமினாளுடைய அடையாளங்களில் ஒன்று இன்றைக்கு இந்த எண்ணிக்கைக்கு வராது விட்டாலும் பெண்கள் அதிகம் கணக்கில் என்னது பெண்கள் அதிகம் ஆண்கள் குறைவு என்கிற அந்த காலமும் மருமையினார் ரசூலா இன்னொன்று சொன்னாங்க என்ன கொலை அதிகரிக்கும் அதாவது லா எதிரில் லா எதிரில் காத்தில் ஃபீம கத்தல் ஒலா எதிரில் மக்தூல் ஃபீம கொன்றவர் ஏன் கொண்டார்னு அவருக்கு தெரியாது கொலை செய்யப்பட்டவருக்கு ஏன் கொலை செய்யப்பட்டுன்னு தெரியாது இந்த காலம் வந்தால் யார் கூடுதலாக கொல கொல்லப்படுவாங்க ஆண்கள் தான் இன்றைக்கு நம்ம ஈராக்குடைய அந்த அந்த புள்ளி என்ன சொல்கிறாங்க அஞ்சு லட்சம் பெண் விதவைகள் இருக்கிறார்கள் அப்படின்னா யார் கொல்லப்பட்டுக்கிறாங்க ஐந்து லட்சம் ஆண்கள் என்ன செஞ்சுக்கிறாங்க கொல்லப்பட்டிருக்கிறார்கள் பெண்கள் அதிகரித்தல் ரசூர்சல்ல சொல் ஐம்பதுக்கு ஒருவர் என்கின்ற சமநிலை என்ன செய்யும் இந்த அதாவது ஐம்பதுக்கு ஒருவர் என்ற குறைபாட்டு நிலை என்ன செய்யும் ஏற்படும் என ரசூ செல்லம் சொல்கிறார்கள் இது வந்தால் மறுமையினாலுடைய அடையாளங்களில் ஒன்று ஆனால் இன்றைக்கு அந்த காலம் அல்ல ஆனால் அந்த காலத்துக்குரிய படியை நம்ம வச்சு நடுப்பகுதிக்கு கொண்டிருக்கிறோம் என்று சொல்கின்ற அளவில் எண்ணிக்கை என்ன செய்கிறது அதிலேயே என்ன சொல்றாங்க விபச்சாரம் அதிகரிக்கும் ஏனென்றால் எல்லா மனிதர்களுக்கும் உள்ள அதாவது இயல்பான தேவைகளில் ஒன்றுதான் இந்த குடும்ப உறவு என்கின்ற தேவை அப்ப நான் ஐம்பது பெண்களுக்கு ஒரு ஆண் என்கின்ற அந்த சமன் அந்த மாதிரியான ஒரு குறைபாடு வருகிற நேரத்தில் அந்த சமுதாயத்தில் எல்லாரும் மார்க்கப்பட்டோடு என்ன செய்ய மாட்டாங்க இருக்க மாட்டாங்க எல்லாரும் மார்க்க நிலையோடு இருக்க மாட்டாங்க அப்ப அந்த சமுதாயத்தில் என்ன செய்யும் தவறான நடவடிக்கைகள் தவறான பழக்க வழக்கங்கள் அன்றாட உணவுக்காக அன்றாட வாழ்க்கைக்காக உருவாகும் இப்படி உருவாகினால் விபச்சாரம் என்ன செய்யும் பெருகும் அரசு பிரச்சாரம் பெருகும் இப்படி ஒரு காலகட்டம் உருவாகும் இப்ப இங்க நம்ம கேட்க இயலாது இந்த சூழ்நிலை எப்படி ஏற்பட்டது அப்ப அல்லாஹு அன்புள்ள சகோதரர்கள் இந்த உலகத்தை படைச்சு அல்லாஹூத்தாலா ஒரு நிர்வாக முறைமை வச்சு தந்திருக்கிறான் இதுல ஏற்படக்கூடிய கோளாறுகள் அதன் பின்னால் ஏற்படக்கூடிய விளைவுகளுக்கு யார் பொறுப்பு மனிதன் தான் பொறுப்பு அதுக்கு பொறுப்பு மனிதன் தான் என்பதை நம்ம என்ன செய்யணும் புரிஞ்சுக்கொள்ளணும் மனிதர்கள் ஒரு மனித சில மனிதர்கள் செய்வதனால சில மனிதர்களுக்கு பாதிப்பு வரலாம் சில மனிதர்கள் செய்வதனால சில மனிதர்களுக்கு என்ன செய்யலாம் அந்த பிரதேசத்திலேயே பிரச்சனை வரலாம் இது இவர்கள் அநியாயக்கார்கள் அவர்கள் அநியாயம் அழைக்கப்படவில்லை ஆனால் இவர்களுடைய அவர்களை தாக்கலாம் அதற்கு அல்லாஹுத்தால் இந்த உலகத்தில் அமைப்பை சரியாக தந்திருக்கிறான் மனிதன் மனிதனுக்கு செய்யக்கூடிய அநியாயங்கள் அவைகள் மனிதன் மனிதனுக்கு செய்யக்கூடிய அநியாயங்கள் இந்த மாதிரி சூழல் என்ன செய்யலாம் வரலாம் ரசூல் சலா முன்னுரிப்பை செய்கிறாங்க இந்த மாதிரி ஒரு காலகட்டம் என்ன செய்யும் ஏற்படும் பெண்கள் அதிகரிப்பார்கள் ஆண்கள் குறைவார்கள் என ரசூல்லா சல்லா அலி சொன்னார்கள் அடுத்த அன்புள்ள சகோதரர்களே அதாவது நாற்பத் நாற்பதாவது செய்தியா நாற்பதாவது செய்தி கசரத்து மௌத்தில் நடந்து வரக்கூடிய அடையாளங்கள்ல உண்டு கசரத்து மவுத்தில் திடீர் மரணங்கள் அதிகரித்தல் திடீர் மரணங்கள் அதிகரித்தல் ஒரு ஊருடைய செய்தியை இன்றைக்கு எடுங்க போவோம் நம்ம வந்து நினைக்காதவங்கலாம் என்ன செய்யறாங்க மரணத்திருக்கிறார்கள் அதாவது நம்ம ஒரு காலகட்டத்தில் வந்து அகால மரணம் ஆறாம்னு அறிவிப்பு சொல்லுவாங்க அகால மரணம் காலம் வர முதல் மௌத்த அர்த்தம் காலம் வர முதல் யாராவது மௌத்த ஆவாங்களா இல்லை விளங்கிட்டா காலமானார் அகால மரணமானார் விளங்கிட்டானே காலமானார் ஒரு டைம் வந்துட்டு அகால மரணம் டைம் வர முதல் அவர் செஞ்சார் போயிட்டார் டைம் வர முதல் யாரும் என்ன செய்ய மாட்டாங்க போக மாட்டாங்க ஆனால் அந்த மாதிரி அகால மரணமானார்ன்ற அறிவிப்பு அன்றைக்கெல்லாம் ஒரு கொஞ்சமாக ஒரு செய்தி என்ன செய்யும் கேள்விப்படும் இன்றைக்கு அப்படி இல்லை மரணம் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் இளம் வயதுடையவர்கள் என்ன செய்கிறாங்க நிறைய மரணிப்பதை நாங்கள் பார்க்கிறோம் அதனுடைய அதிக நிலை இது குறிக்கிறதா இல்லையோ ஆனால் அதனுடைய ஆரம்ப கட்டத்தில் நம்ம எரிக்கிறோம் என்று புரிஞ்சுக்கொள்கிற அளவுல சூழ்ச்சாலும் எப்படி சொல்கிறாங்கன்னா அதாவது அனசிபிர மாளிகள் தான் அறிவிக்கிறாங்க தபராணியில் வரக்கூடிய ஒரு செய்தி இன்னமின் அமாராதிசா மர்ம நாடைய அடையாளங்களில் ஒன்று தான் ஐயபஹர மௌத்துல் ஃபுஜா திடீர் மரணங்கள் அதிகரித்தல் திடீர் மரணங்கள் அதிகரித்தல் சொன்னால் மரணத்துக்கு பொதுவான விதி என்ன வயதாகி மரணிக்கிறது வயதாகி மரணித்தல் அது அல்லாமல் மரணிக்கக்கூடிய எல்லா மரணங்களும் திடீர் மரணங்கள் வயதாகி மரணிக்கக்கூடிய மரணம் அல்லாமல் நடக்கக்கூடிய மரணங்கள் அனைத்தும் திடீர் மரணங்கள் அப்ப இளம் வயதிலே உள்ளவர்கள் சிறிய வயதில் உள்ளவர்கள்லாம் சர்வ சர்வசாதாரணமாக தினம் தினம் நம்மளுக்கு செய்திகள் திடீர் மரணங்கள் என்று சொல்லி இந்த மாதிரியான செய்திகள் நம்மளுக்கு கேள்விப்படுகிறது என்று சொன்னால் இன்றைக்கு யாரையும் அழைக்க முடியாது யாரையும் அளக்க முடியாது மரணித்தால் அவர் ஒன்றில் முதுமையாக இருக்க வேண்டும் நோயாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படைகள்லாம் இன்றைக்கு எப்படியாகவே இல்லை ஒன்னும் இன்னும் சும்மா ஊத்தாயிட்டார் என்ற லெவலில் இருக்குது எதுவுமே இல்லை சாதாரணமாக மறைந்ததான் என்ற லெவலில் என்ன செய்கிறது இருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம் இது மரமினாலுடைய அடையாளங்களில் ஒன்று என ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்